அன்புக்குரிய TNPSC போட்டித் தேர்வுகள் அனைவருக்கும் வணக்கம். குறிப்பாக குரூப் டூ எக்ஸாமை எழுதிக்கிட்டு இந்த ஜோன் ஆஃப் கன்சிடரேஷனில் ரீச் ஆனவங்க அவர்களுடைய கவனத்திற்கு, அதிலும் குறிப்பாக இன்னைக்கு TNPSC வெளியிட்டிருக்கக்கூடிய தேர்ட் ஃபேஸ் ஆஃப் இன்டர்வியூக்கு இருபத்தி ஒம்பது வேக்கன்சிஸை ஃபில் பண்ணுறதுக்கு third phase of interview conduct பண்ண போகிறதா, அதுக்கு ஐம்பத்தெட்டு கேண்டிடேட்ஸை எடுத்திருக்காங்க. அவர்களுடைய கவனத்திற்கு குறிப்பாக வெரி ஸ்பெசிஃபிக்கலி நான் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஜஸ்ட் ஒரு ஒன் ஹவருக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன், இறுதிக்கட்ட நேர்முக தேர்வு அப்படின்னு சொல்லி. அந்த வீடியோவில் வந்துட்டுங்க நான் ஒரு விஷயத்தை நான் குறிப்பிட்டிருந்தேன். என்ன குறிப்பிட்டிருந்தேன்னா, இந்த இன்டர்வியூக்கு இந்த ஐம்பத்தெட்டு பேர்த்த இப்போது ஷார்ட் லிஸ்ட் பண்ணியிருக்காங்க. அப்போனா என்ன அர்த்தம்னா, அவங்க எஸ் ஆர் நோ அப்படிங்கிற அந்த ஆப்ஷனை எக்ஸசைஸ் பண்ண சொல்லி கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் ஜோன் ஆஃப் கன்சிடரேஷனுக்கு ரீச் ஆகிருந்த அத்தனை பேர்த்துக்குமே மெயில் அனுப்பிச்சிருந்தாங்க. இன்ஃபார்ம் அவங்களுடைய ஓடிஆர் பண்ணி அவங்க அதில் பார்க்க பார்க்கும்போது அவங்களுக்கு இருந்துச்சு. அத்தனை பேர்த்தையுமே அவங்க கூப்பிட முடியுமா? முடியாது. அதில் டாப்பில் இருக்கிறவங்கள கூப்பிட்ருக்காங்க. அந்த ஐம்பத்தெட்டு பேர்த்தில் ஒம்பது பேர் ஏற்கனவே வந்துட்டு ஓடி லிஸ்ட்டில் செலக்ட் ஆனவங்க. நல்லா கவனிங்க. அப்போ நாற்பத்தி ஒம்பது பேர் வந்து இந்த ஆப்ஷன் எக்ஸசைஸ் பண்ணவங்களிருந்து கூப்பிட்ருக்காங்க. எஸ் ஆர் நோ அப்படின்னு கேட்டிருக்காங்க இல்லைங்களா? அதில் பெரும்பாலும் எனக்கு தெரிஞ்ச எல்லாருமே எஸ் தான் கொடுத்துருப்பாங்க. ஏன்னா நம்ம அந்த ஜோன் ஆஃப் கன்சிடரேஷன் அந்த லிஸ்ட்டில் வந்து நம்ம எத்தனாவது இடத்துல இருக்கிறோம், ஐநூறாவது இடத்துல இருக்கிறோமா, அறுநூறாவது இடத்துல இருக்கிறோமா, தென் நாலாயிரமாவது இடத்துல இருக்கிறோமா, எட்டாயிரமாவது இடத்துல இருக்கிறோமா, பன்னெண்டாயிரமாவது இடத்துல இருக்கிறோமா, எதுவுமே நம்மளுக்கு தெரியாது. அப்போது நம்மளுக்கு வந்துட்டு எதுவுமே எந்த இடத்துல இருக்கிறோம், இப்போது நம்ம நானூறாவது ரேங்க்கில் இருப்போம், அல்லது வந்து ஒரு ஐநூறாவது ரேங்க்கில் இருப்போம், அறுநூறு ஒரு எட்நூறு ரேங்க்குள்ளே இருப்போம்னு கன்ஃபார்மாக தெரிஞ்சதுன்னா தெரிஞ்சதுன்னா மட்டும்தான் நம்ம நோவே கொடுக்க முடியும். ஸோ அந்த வாய்ப்பை தான் TNPSC தரவே இல்லையே. அப்போ வந்து எஸ் ஆர் நோ ரெண்டு நாளைக்குள்ளே கொடுங்க அப்படின்னு கேட்டதில் வந்துட்டு பெரும்பாலும் எல்லோரும் எஸ் தான் கொடுத்துருப்பாங்க. ஓகே, அப்படி கொடுத்த அத்தனை பேர் அத்தனை எஸ் கொடுத்தவங்களையுமா இப்போ கூப்பிட முடியும்? முடியாது. இருக்கிற போஸ்ட்டு இருபத்தொம்போது போஸ்ட்டு. அப்போது அவங்க டாப்பில் இருக்கக்கூடிய நாற்பத்தி ஒம்பது பேர்த்த கூப்பிட்ருக்காங்க. ஏற்கனவே வந்து ஓடி லிஸ்ட்டில் செலக்ட் ஆன ஒம்பது, டோட்டலாக ஐம்பத்தி எட்டு பேர்த்த கூப்பிட்ருக்காங்க. இப்போது நான் அந்த டூ ஹவர்ஸ்க்கு முன்னாடி நான் போட்டிருந்த காணொலியில் என்ன சொல்லியிருந்தேன்னா, இப்போ நம்மளுக்கு எங்கே இருப்போங்கிறது தெரியாத ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. இப்போ நம்ம அந்த டாப் இந்த இந்த இப்போ லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கிற கேண்டிடேட்ஸில் நம்ம வந்துட்டோம்.
அந்த ஐம்பத்தெட்டு கேண்டிடேட்ஸில் நானும் ஒருத்தனாக இருக்கிறேன். இப்போ நம்ம இன்டர்வியூக்கே போகாமல் இருந்துட்டோம்னா நம்மளை நான் ஓட்டிக்கு கன்சிடர் பண்ணுவாங்களா அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்துச்சுன்னா என்ன நடக்கும்னு சொல்லியிருந்தேன். அப்போ கண்டிப்பாக you will be rejected, you will not be considered even for non O T, இன்டர்வியூக்கே போகலைன்னா. சரி, இன்டர்வியூக்கு போயிட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணிவிட்டு தென் அதில் வந்து டாப் கேண்டிடேட்டாக வந்தவங்களுக்கு, டாப் கேண்டிடேட், ஏன்னா இன்டர்வியூ அந்த ஐம்பத்தெட்டு பேர்த்துக்கு இன்டர்வியூ நடத்த போகிறாங்க, இன்டர்வியூவில் அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸுக்கு தகுந்த மாதிரி மார்க் கொடுக்க போகிறாங்க. தென் அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அந்த ஐம்பத்தெட்டு பேர்த்தையுமே கவுன்சிலிங் கூப்பிட போகிறாங்க. ஒரு நாள் கவுன்சிலிங் நடக்க போகுது, ஒரே நாளில் முடிஞ்சிடும். ஐம்பத்தெட்டு பேர்த்தையுமே கூப்பிட போகிறாங்க. இப்போது இந்த ஐம்பத்தெட்டு பேர்த்தில் இருக்கிற போஸ்ட் இருபத்தொம்போது தானே. இப்போ இந்த இருபத்தொம்போது போஸ்ட்டை எப்படி அந்த ஐம்பத்தெட்டு பேர் எப்படி ஆர்டர் பண்ணுவாங்க? டிசெண்டிங் ஆர்டரில் மார்க் வச்சு டிசெண்டிங் ஆர்டரில் ஆர்டர் பண்ணுவாங்க. அப்போது அப்போது நான் ஓட்டி நான் போஸ்ட் எடுத்துக்கிறேன் அப்படின்னு டாப்பில் இருக்கிறவங்க விருப்பப்பட்டால் அதுக்கு TNPSC அலோவ் பண்ணுமா பண்ணாதா, அவங்கள எப்படி கன்சிடர் பண்ணுவாங்க அப்படிங்கிறது வந்து TNPSC தரப்பில் எதுவுமே எக்ஸ்பிளிசிட்டாக தெளிவாக அவங்க தரப்பில் எதுவுமே சொல்லலை. அது ஒரு கிரே ஏரியான்னு சொல்லியிருந்தேன். இந்த வீடியோ போடுறதுனுடைய முக்கியமான காரணமே அதுதாங்க. அதாவது இன்டர்வியூக்கே போகலைன்னா நீங்கள் எஸ் கொடுத்துட்டு நீங்கள் இன்டர்வியூக்கே நீங்கள் போகலை அப்படின்னா you will be rejected, summarily you will be rejected. உங்களுடைய கேண்டிடேச்சர் வந்து ஈவன் நான் என்ட்ரி போஸ்ட்டு கூட கன்சிடர் பண்ண மாட்டாங்க. அடுத்தது இன்டர்வியூக்கு நீங்கள் போகிறீங்க, இன்டர்வியூக்கு நீங்கள் போயிட்டு தென் அதுக்கப்புறம் வந்துட்டு அதில் ஏதோ ஒரு மார்க்கு வாங்க போகிறீங்க. தென் தென் அந்த மார்க்கு ப்ளஸ் ஏற்கனவே நீங்கள் எடுத்திருந்த ரிட்டன் மார்க்கு ரெண்டையும் கிளப் பண்ணி டிசெண்டிங் ஆர்டரில் போடும்பொழுது சப்போஸ் நீங்கள் வந்து டாப்பில் இருக்கீங்க, அல்லது நீங்கள் அஞ்சாவது இடத்துல இருக்கீங்க, அல்லது பத்தாவது இடத்துல இருக்கீங்க, அல்லது பதினஞ்சாவது இடத்துல இருக்கீங்க. இப்படி இந்த மாதிரி சூழ்நிலையில் நீங்கள் கட்டாயம் அந்த ஸ்பெஷல் பிரான்ச் அசிஸ்டண்ட் போஸ்ட்டை எடுத்து தான் ஆகணுமா அப்படின்னா எடுத்து தான் ஆகணும். அல்லது நான் ஓட்டிக்கு போகிறதுக்கான நீங்கள் லெட்டர் கொடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி TNPSC தெளிவாக எதுவுமே சொல்லலை அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். இப்போது விசாரித்த வரைக்கும் உள்ளே இருக்கக்கூடிய அத்தன்டிக் சோர்ஸ் மூலமாக விசாரித்த வரைக்கும் தென் நம்ம என்னுடைய கணிப்பும் எல்லாம் சேர்த்து எப்படி பண்ணுனா சரியாக இருக்கும் அப்படிங்கிறத இப்போ நான் உங்கள் முன்னாடி ப்ரெசென்ட் பண்ணுறேன். என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நல்லா கவனிங்க. இன்டர்வியூ முடித்த உடனே interview mark plus written mark descending ஆர்டரில் அந்த ஐம்பத்தெட்டு பேர்த்தையும் போடுவாங்க. அவங்களுக்கு கவுன்சிலிங் நடக்கும். இப்போது அதில் டாப்பராக ஐம்பத்தி எட்டு பேர்த்தில் ஃபஸ்ட் இடத்துல இருக்கிறவர் ஃபஸ்ட் இடத்துல இருக்கிறவர் இப்போது அவருக்கு மட்டும் அவங்க ப்ரிவிலேஜ் கொடுக்குறதுனா கொடுக்கலாம். TNPSC ப்ரிவிலேஜ் கொடுக்குறதுனா கொடுக்கலாம், கொடுக்கணும். அதுதான் சரியான முறையாக இருக்கும். அந்த ஃபஸ்ட் இடத்துல இருக்கிறவங்கன்னா, நான் ஃபஸ்ட் இடத்துல இருக்கிற அந்த ஒத்தை நபரை மட்டும் நான் குறிக்கல, டாப்பில் இருக்கிறவங்களுக்கு, டாப் இருபத்தொம்பதில் இருக்கிறவங்களுக்கு சப்போஸ் அவங்க விரும்பினால் ஆப்ஷனை எக்ஸசைஸ் பண்ணுறதுனா பண்ணலாம், நான் ஓட்டிக்கு போகிறதுனா போகலாம் அப்படிங்கிற ஒரு வாய்ப்பை கொடுப்பாங்கன்னு தெரியுது. அப்படி கொடுக்கறது தான் சரியான ஒரு முறையாகவும் இருக்கும். இப்போ உங்களுக்கு இன்னும் புரிகிற மாதிரி சொல்லணும்னா, இப்போது இருபத்தொம்பது போஸ்ட் வந்து இன்னும் ஃபில் ஆகாமல் இருக்குது. ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன். அதுலங்க எம்பிசி விமன் பிஎஸ்டிஎம்முக்கு ஒரு போஸ்ட் இருக்குன்னு வச்சுப்போமே. எம்பிசி விமன் பிஎஸ்டிஎம்முக்கு ஒரு போஸ்ட் இருக்குன்னு வச்சுப்போம். அப்போது அந்த போஸ்ட்டுக்கு இப்போ எத்தனை பேர்த்துக்கு கூப்பிட்ருப்பாங்க? ஒன் is two ஐம்பத்தெட்டு பேர்த்துக்கு கூப்பிட்ருக்காங்க இல்லைங்களா? அப்போ ரெண்டு பேர்த்த கூப்பிட்ருப்பாங்க. இப்போ அந்த ரெண்டு பேருமே இன்டர்வியூ அட்டன் பண்ணுவாங்க. இப்போ இந்த ரெண்டு பேருமே ரிட்டன் மார்க்கு ப்ளஸ் இன்டர்வியூ மார்க்குன்னு பார்க்கும் பொழுது அதில் டாப்பில் இருக்கிறவங்களுக்கு அவங்க விரும்பினால் கவுன்சிலிங்கில் அவங்க டேர்ன் வரும் பொழுது ஸ்பெஷல் பிரான்ச் அசிஸ்டன்ட் எடுக்கிறனா எடுத்துக்கலாம், அல்லது அவர்களுக்கு மட்டும் இந்த ப்ரிவிலேஜை TNPSC யால் கொடுக்கப்படலாம். எந்த ப்ரிவிலேஜு? நான் நான் ஓட்டி போஸ்ட்டுக்கு போகிறதுனா நான் போய்க்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு ஃபேஸ் ஆஃப் கவுன்சிலிங்கில் டாப்பில் இருக்கிறவங்க வந்துட்டு நம்மளுக்கே தெரியும், இன்டர்வியூ போஸ்ட் எடுக்காமல் நான் ஓட்டி போஸ்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டுருக்காங்க இல்லைங்களா? அந்த மாதிரியான ஒரு வாய்ப்பை இந்த டாப்பில் இருக்கிறவங்களுக்கு கொடுப்பது தான் சரியாக இருக்கும். அப்படி தான் பண்ணுவாங்க அப்படின்னு தெரியுது. சரி, அந்த ரெண்டு பேர்த்தில், ஏன்னா எம்பிசி விமன் பிஎஸ்டிஎம்ல ஒரு போஸ்ட் தான் இருக்குது, ரெண்டு பேர்த்த கூப்பிட்ருக்காங்க. அப்போது அந்த டாப்பில் இருக்கிற கேண்டிடேட் முதல் கேண்டிடேட் அந்த ப்ரிவிலேஜ், அதுக்கு கீழே இருக்கிற ரெண்டாவது கேண்டிடேட்டுக்கு அந்த ப்ரிவிலேஜ் இருக்குமா அப்படின்னா கட்டாயம் இருக்காது. டாப்பில் இருக்கிற கேண்டிடேட் நான் வந்து நான் ஓட்டிக்கு போய்க்கிறேன்னு சொல்லிட்டா தென் அந்த ரெண்டாவது கேண்டிடேட் கட்டாயம் அந்த எம்பிசி விமன் பிஎஸ்டிஎம்க்கு உண்டான அந்த ஒரு போஸ்ட்டை எடுத்துத்தான் ஆக வேண்டும். இப்படி பண்ணுறது தான் சரியாக இருக்குது. ஏன்னா இரு இருபத்தொம்பது போஸ்ட் இருக்குது, ஆனால் ஐம்பத்தி எட்டு பேர்த்த வந்து கூப்பிட்ருக்காங்க. இப்போது இந்த இருபத்தொம்பது போஸ்ட்டையும் கட்டாயம் ஃபில் பண்ணியே ஆகணும். ஏன்னா ஃபோர்த் கவுன்சிலிங் அப்படிங்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஃபோர்த் கவுன்சிலிங் இது this is the final effort, this is the final phase of interview and subsequent counselling. அப்போது இந்த ஐம்பத் இருபத்தொம்பது போஸ்ட்டையும் கட்டாயம் ஃபில் பண்ணி ஆகணும்.
ஆனால் ஐம்பத்தெட்டு பேர்த்த இன்டர்வியூ பண்ண போகிறாங்க. அந்த ஐம்பத்தெட்டு பேர்த்துக்கும் கவுன்சிலிங் கூப்பிட போகிறாங்க. அப்போது யாருக்கு வந்துட்டு நான் இன்டர்வியூ போஸ்ட்டை எடுத்துக்கக்கூடிய சான்ஸை கொடுக்கலாம் அப்படின்னா யாருக்கு கொடுக்கறது சரியாக இருக்கும்னா, மதிப்பெண் அடிப்படையில் யார் மேலே இருக்கிறாங்களோ அவங்களுக்கு கொடுக்கறதா சரியாக இருக்கும். ஸோ அப்போ அந்த அடிப்படையில் இப்போ இந்த இல்லஸ்ட்ரேஷன் பாருங்கள். எம்பிசி உமன் பிஎஸ்டிஎம்ல ஒரு போஸ்ட் இருக்குது. இப்போ அதுக்கு ரெண்டு பேர்த்த கூப்பிட்டுருப்பாங்களா? இப்போ அந்த ரெண்டு பேர்த்தில் டாப்பில் யார் இருக்காங்களோ அவங்க டேர்ன் வரும்பொழுது அவங்க அந்த ஸ்பெஷல் பிரான்ச் அசிஸ்டண்ட்டை எடுத்துட்டாங்கன்னா அதில் ரெண்டாவதாக இருக்கிற கேண்டிடேட் அவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவங்க ஆட்டோமேட்டிக்காக நான் ஓடி போஸ்ட்டுக்கு போயிடுவாங்க. நல்லா கவனிங்க, அந்த டாப்பில் இருக்கிற கேண்டிடேட்டு நானே எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பெஷல் பிரான்ச் அசிஸ்டன்ட் எடுத்துட்டாங்கன்னா ரெண்டாவதாக இருக்கிற கேண்டிடேட்டுக்கு எந்த இஷ்யூவும் இல்லை, அவர் ஆப்வியஸ்லி அவர் நான் இன்டர்வியூ போஸ்ட்டுக்கு போயிடுவார். சப்போஸ் சப்போஸ் அந்த டாப்பில் இருக்கிற கேண்டிடேட்டுக்கு TNPSC யால் இந்த ப்ரிவிலேஜ் தரப்படும் பொழுது, எந்த ப்ரிவிலேஜ், நீங்கள் எடுக்கலாம் அல்லது எடுக்காமலும் இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு ப்ரிவிலேஜை தரும் பொழுது, ஒரு சிறப்பு சலுகையை தரும்போது, ஏன்னா மதிப்பெண் அடிப்படையில் அவங்க மேலே இருக்காங்க, அந்த சிறப்பு சலுகையை தரும்பொழுது அந்த இடத்துல ரெண்டாவதாக இருக்கிற கேண்டிடேட்டு அந்த போஸ்ட்டை கட்டாயம் எடுத்தே தீரும். அந்த ரெண்டாவதாக இருக்கிற கேண்டிடேட்டுக்கு இல்லை நான் எடுக்கல, நானும் நான் நான் ஓட்டிக்கு போகிறேன் அப்படிங்கிற ஒரு வாய்ப்பு கிடையாதுங்க. This is the ultimate crux of this வீடியோங்க. ஏன்னா நான் அந்த டூ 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 த்ரீ ஹவர்ஸ்க்கு முன்னாடி அந்த வீடியோ போடுறதுக்கு முன்னாடி நான் இதை குறித்த அனாலிசிஸ் நான் பண்ணலை. தென் TNPSC யில் இருக்கக்கூடிய நண்பர்கள்ட்டையும் நான் பேசலை. ஸோ பேசி அவங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணது மூலமாக தெரிய வர்ற விஷயம் என்னன்னா இதுதான். அண்டு இதுதான் ஒரு ஒரு சவுண்ட் சிஸ்டமாகவும் இருக்கும், ஒரு அறிவுபூர்வமான ஒரு விஷயமாகவும் இருக்கும். இப்போவும் திரும்பவும் சொல்கிறேன், எம்பிசி விமன் பிஎஸ்டிஎம்ல ஒரு போஸ்ட் இருக்குது. அப்போது அதில் ரெண்டு பேர்த்த கூப்பிட்றாங்க. எந்த கேட்டகரியும் இருக்கட்டுங்க, அதானே M B C women P S T M any category, எந்தெந்த கேட்டகரியில் வேக்கன்சி இருக்கோ அந்தந்த கேட்டகரியில் இருக்கிற வேக்கன்சிஸை ஃபில்அப் பண்ணுறதுக்காக அந்தந்த கேட்டகரியில் ஜோன் ஆஃப் கன்சிடரேஷனை ரீச் பண்ண அத்தனை பேர்த்துக்குமே எஸ் ஆர் நோ அப்படின்னு சொல்லி சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இப்போது எந்த கேட்டகரியில் வேக்கன்சி இருக்கோ அதுக்கு அப்படியே டபுளாக கூப்பிட்ருப்பாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இன்னொரு எக்ஸாம்பிள் கூட சொல்கிறேங்களேன், பிசி பிசி விமன் அதில் வந்து மூணு போஸ்ட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ஆறு பேர்த்த கூப்பிட்ருப்பாங்க, ஆறு பேர்த்த கூப்பிட்ருப்பாங்க. அப்போ அந்த ஆறு பேர்த்தில் டாப் த்ரீயில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் இந்த கன்செஷன் கொடுக்கப்படணும், கொடுப்பாங்க. எந்த கன்செஷன்? அந்த டாப் த்ரீ இருக்கிறவங்க மட்டும் நான் நான் ஓட்டிக்கு போய்க்கிறேன்னு விருப்பப்பட்டாங்கன்னா அவங்க அதுக்கான லெட்டர் கொடுத்துக்கலாம். அப்படி அந்த மூணு பேரும் கொடுத்துட்டாங்கன்னா கீழே பாட்டமில் இருக்கிற அந்த த்ரீ அவங்க கட்டாயமாக அந்த போஸ்ட்டை எடுத்து தான் ஆகணும். ஸோ அன்புக்குரிய நண்பர்களே, இப்போ நான் இந்த இந்த விளக்கம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த ஐம்பத்தெட்டு பேர்த்தில் என்னுடைய ரோல் நம்பர் இருக்குது. அப்போ நான் டாப்பில் தான் இருக்கிறேன். ஓகே, எனக்கு டாப்பில் இருக்கேன்னு தெரிஞ்சு போச்சு. ஸோ அப்போ க்ளவராக வந்து நம்ம இன்டர்வியூக்கே போகாமல் இருந்துடலாமா அப்படின்னா, நீங்கள் இன்டர்வியூக்கே போகாமல் இருந்தீங்கன்னா உங்களை நான் இன்டர்வியூ போஸ்ட்டுக்கே கன்சிடர் பண்ண மாட்டாங்க. ஓகே, இன்டர்வியூ போய் தான் ஆகணும். இன்டர்வியூக்கு போனதுக்கப்புறம் கவுன்சிலிங்க்கு அந்த ஐம்பத்தெட்டு பேர்த்தையும் கூப்பிடுவாங்க. அந்த ஐம்பத்தெட்டு பேரும் கவுன்சிலிங் போய் தான் ஆகணும். அப்படி கவுன்சிலிங் போயிட்டு அதில் யாருக்கு மட்டுமே நான் இன்டர்வியூக்கு போவதற்கு விருப்பம் என்றால் போகலாம் அப்படிங்கிற அந்த வாய்ப்பு தரப்படும் எனில் மதிப்பெண்களில் டாப்பில் இருக்கிறவங்களுக்கு தான் தரப்படும். அவர்கள் அந்த ஸ்பெஷல் பிரான்ச் அசிஸ்டண்ட்டை எடுத்துட்டாங்கன்னா அதுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு வேறு பிரச்சனையும் கிடையாது, இஷ்யூவும் கிடையாது. அவங்க ஆப்வியஸ்லி அவங்க நான் நான் என்ட்ரி போஸ்ட்டுக்கு மூவ் ஆகிடுவாங்க. அப்படி ஒருவேளை மதிப்பெண் அடிப்படையில் மேலே இருக்கிறவங்க அந்த போஸ்ட்டு நான் ஸ்பெஷல் பிரான்ச் அசிஸ்டண்ட்டை எடுக்கலை அப்படின்னு சொல்லலாம். சொல் அவர்கள் சொல்வதை TNPSC யும் ஏற்றுக்கொள்ளும். ஏன்னா மொத்தமே இருபத்தொம்பது போஸ்ட் தான் இருக்குது, கூப்பிட்டது ஐம்பத்தெட்டு பேர். இந்த இருபத்தொம்பது போஸ்ட்டையும் ஃபில் பண்ணி ஆகணும். அப்போது இந்த கவுன்சிலிங்கில் போயிட்டு நான் ஸ்பெஷல் பிரான்ச் அசிஸ்டண்ட்டே எடுத்துக்கிட்ட எடுத்துக்கிறது அல்லது நான் என்ட்ரி போஸ்ட்டுக்கு போய்க்கிறது, இந்த விருப்பத்தை இந்த விருப்பத்தை தெரிவிக்கக்கூடிய உரிமையை யாருக்கு மட்டுமே கொடுப்பாங்க அப்படின்னா மதிப்பெண் அடிப்படையில் டாப்பில் இருக்கிறவங்களுக்கு மட்டுமே கொடுப்பாங்க அப்படிங்கிறது தான் இந்த வீடியோனுடைய நோக்கங்க. இந்த விள விளக்கிறத இந்த வீடியோனுடைய நோக்கம். புரிஞ்சிருக்கும் நம்புறேன். ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். தென் இந்த ஸ்பெஷல் பிரான்ச் அசிஸ்டண்ட்டு இந்த போஸ்டினுடைய நேச்சர் என்னங்கிறத பற்றி தெளிவாக ஒரு முக்கால் மணி நேரம், one hour video almost video நான் போட்டிருக்கிறேன், அதை பாருங்கள். ஏதாவது டவுட்னா கேளுங்க. Thank you.